அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் தேதி, அதாவது 20/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் கம்பீரமான தோற்றத்துக்கும் கர்ஜிக்கக்கூடிய குரலுக்கும் சொந்தக்காரர்களாக வலம் வரக்கூடிய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? நாளும் பொழுதும் நல்லதா இருந்தா நம்ம யாரையும் வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நாளும் பொழுதும் நமக்கு தடுமாற்றத்தை கொடுத்துருச்சுன்னா கட்டாயம் நமக்கு ஒரு துணை, அது தெய்வங்களை தவிர வேறு யாரும் கிடையாது. குறிப்பா என்ன கேட்டா என்ன சொல்லுவேன்னா, நாளும் பொழுதும் நல்லதா இருக்கோ கெட்டதா இருக்கோ தெய்வத்தை வணங்க, நல்லது இன்னும் அதீத நல்லதா மாறும், கெட்டது விலகி போகும். அந்த வகையில இந்த நாள்ல நம்முடைய சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள். மேலும் இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், நம்ம வீடியோ பத்தி தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை தூங்குறீங்களோ, ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ, வெளியே போறீங்களோ, என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் உங்களுடைய அதிபதி சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணாம எங்கேயும் போயிடாதீங்க, வந்துடாதீங்க. அதே மாதிரி நான் அன்னைக்குதான் நிறைய தூங்கணும், நான்வெஜ் தான் சாப்பிடணும், தாராளமா சாப்பிடுங்க. காலையில சூரிய பகவான்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டு நீங்க சாப்பிட ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிகாலையில எழுந்து நல்லா சுத்தபத்தமா குளிச்சுட்டு நீங்க சூரிய பகவான்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வேலையை பார்க்கலாம். அட்டண்டன்ஸ்னா தூங்கி எழுந்தோடனே வெளியே போயிட்டு சூரிய பகவானே குட் மார்னிங் அப்படி கிடையாதுங்க. அதிகாலையில் எழுந்து உங்களுடைய அதிபதியுடைய உதயத்துக்கு முன்னாடியே சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கெல்லாம் பூஜைகளை முடிச்சுட்டு வெளியில ஒரு சொம்பு நிறைய தண்ணியோட போயிட்டு தீபதூப ஆராதனை நம்ம தெய்வங்களுக்கு எப்படி வந்துட்டு செய்வோமோ அதே மாதிரி சூரிய பகவானுக்கும் தீபதூப ஆராதனை காட்டி அந்த நீரை வந்துட்டு ஊருக்கே வெளிச்சம் கொடுக்குற, உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற சூரிய பகவானே, உங்களுடைய தாகம் தனிய நான் அந்த நீரை கொடுக்குறேன், ஏத்துக்கோங்கன்னு சொல்லி பூமாதேவி, அதாவது தரையில 3 முறை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தணும். ஊத்தி முடிச்சுட்டு உங்களால முடிஞ்சுன்னா வெத்தலை பாக்கு பூ பழம் அந்த மாதிரி வச்சு நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். எதுவுமே பண்ண முடியாத பட்சத்துல ஒரே ஒரு சின்ன கற்பூரத்தை மட்டுமா தீபம் ஏத்தி நல்லா தலைக்கு மேல இரு கரங்களையும் கூப்பி, சூரிய பகவானே நீ தான் என்னுடைய அதிபதி, எனக்கு ஒட்டு மொத்தமா மற்ற கிரகங்களால ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் அதுல இருந்து என்ன காத்தரல நீங்க மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதலை மனசார வேண்டிக்கோங்க. கட்டாயம் அந்த சூரிய பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இருளையும் போக்கிட அருள் புரிவார்.
அதே மாதிரி இந்த நாள்ல நான் சூரிய பகவானை வீட்டான வழிபாடு செய்யறேமா, ஏதாவது கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்னா நான் எந்த கோயிலுக்கு போகட்டும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும்னு கேட்கிறவங்களுக்கு ராகு காலம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் 1.5 மணி நேரம் இருக்கக்கூடியது. ஸோ இந்த நேரத்தை நம்ம தெய்வ வழிபாட்டுக்கு பயன்படுத்தினா நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் தெரியுமா? அதுவும் குறிப்பா நம்மளுடைய சிம்மம் அப்படின்னாவே சிவபெருமான வழிபாடு செய்யணும், துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். இந்த ராகு கால வேளையில நீங்க ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே மாதிரி நவகிரகங்களை வலம் வந்து வழிபாடு செய்யறதும் விசேஷமானது. முக்கியமா துர்க்கை அம்மனோட சன்னதியில விளக்கேத்துறது, அதாவது எலுமிச்சை தீபமேற்றி வழிபாடு செய்வதனால எண்ணற்ற பலன்களை உங்களுக்கு தந்தருள்வாங்க. குறிப்பா ராகு காலத்துல விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால தீய சக்திகள் உங்களை வந்து அண்டாது. ஆல்ரெடி ஏதாவது தீய சக்திகளுடைய நடமாட்டம் நம்ம வீட்டுல இருந்தா கூட அது வந்து விலகி போகும். அதே மாதிரி சிவபெருமானுடைய வழிபாடு மிகுந்த பலன்களையும் பலத்தையும் தந்துடக்கூடியது. சிவனார வழிபாடு செய்யறதுக்கு உரிய நாளா பிரதோஷத்துல நீங்க வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்ல அந்த ராகுகால வேலையில சிவாலயத்துக்கு போறவங்க நந்தி தேவருக்கும் சிவலிங்க திருமேனிக்கும் அபிஷேக ஆராதனைகள் செய்வாங்க இல்லையா, அதை வந்து கண்குளிர பார்த்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில அன்னைக்கு மாலையில 4:30 மணியில இருந்து 6 மணி வரைக்கும் ராகுகாலம் தான். ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்க இவரை வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி சிவபெருமானுடைய ஆலயத்துல இருக்கக்கூடிய நவகிரகத்தை 9 முறை வலம் வந்துட்டு சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய கிரகதோஷங்கள் ஏதாவது இருந்தா கூட எல்லாமே விலகும். தீய சக்திகள் அனைத்தும் அகலுவதனால உங்களுக்கு எதிரிகள் யாராவது இருக்காங்க, உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்குனாக்கா அது தலை தெறிக்க ஓடும். தடைப்பட்டிருந்த மங்கள காரியங்கள் நடக்கும். வாழ்க்கையில வளத்துடன் நலத்துடன் நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அது எல்லாமே இந்த ராகால வழிபாடு உங்களுக்கு அருளிடும். சரிங்களா? சோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க சிவபெருமானையும் துர்கா தேவியும் வழிபாடு செய்ய உத்தமம். முடியாத பட்சத்துல காலையில சூரிய பகவானுடைய வழிபாடு சிறப்பு. சரிங்க, இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாமா? இந்த நாளினுடைய தொடக்கம், புதுசா ஏதாவது வேலை பார்க்குறீங்க, புதிய முயற்சிகள் ஏதாவது செய்றீங்க அப்படின்னா வெற்றிகரமா நிறைவேறும். அதே மாதிரி எதிரிகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தொல்லைகள் விலகும். உங்களுடைய உடன்பிறப்புகளால ஆதாயம் உண்டாகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உகந்த நாள். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தையும் உங்களுக்கு சாதகமா முடியும்.
அதே மாதிரி நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரம் விற்பனை அப்படிங்கிறத சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கூடுதலாவே கிடைக்குங்க லாபம். இன்னைக்கு விநாயகர் பெருமானுடைய வழிபாடும் உங்களுக்கு விக்னங்களை நீக்க வழி செய்யும். அது போலவே இந்த நாள்ல நம்ம வீட்டுல நல்ல காரியங்கள் நடக்க ஏற்பாடு செய்வீங்க. உண்மையான நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய முன் வருவாங்க. வெளியூர் பயணங்கள்ல தொழிலுக்கு சாதகமான பலன்களை அடைவீங்க. அரசு துறைகள்ல இருக்கிறவங்க, அரசாங்கத்துறை சம்பந்தப்பட்டவங்க அற்புதமான வாய்ப்புகளை பெறுவீங்க. பணவரவு அப்படிங்கிறது சீரா இருக்கும். இதே மாதிரி பங்கு பரிவர்த்தனையில இருக்கிறவங்களுக்கு லாபம் பெறுவீங்க. அடுத்ததான் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் சம்மந்தமா இன்னைக்கு முக்கியமான முடிவு எடுப்பீங்க. அடுத்ததா ரொம்ப நாளா ஒருத்தரை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா, அவரை தேடி போய் பார்ப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து அவங்களே உங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி குடும்பத்துல நீங்க இழந்த செல்வாக்க மீண்டும் பெறக்கூடிய நேரம். வியாபாரத்துல பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய கருத்துக்களுக்கு ஆதரவு பெருகும். தொட்டதெல்லாமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்குங்க. தொட்டது துலங்கும்னே சொல்லலாம். அடுத்ததா குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். வேலைக்கு போறவங்களும் சரி, சொந்தமா தொழில் செய்யறவங்களும் சரி, பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். உங்களை நீண்ட நாள எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தம்பதிகளுக்கிடையே அன்பு பலப்படும். அதே மாதிரி வெளிநாட்டவர் மற்றும் வேற்று மொழிக்காரங்களால உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமா செயல்பட போறீங்க. பழைய வீட்டை சீர் செய்வீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முதலீட்டை பெருக்குவீங்க. இதுவே பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பளு குறையும். வியாபாரத்துல இருந்த சூழ்ச்சிகளை வெற்றி கொள்வீங்க. பயணங்களால மகிழ்ச்சி உண்டு. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. விருந்து விழாக்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை ரொம்ப ரொம்ப அவசியம். அது போலவே பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கடனா கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். அடுத்ததான் இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க விரும்பிய பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் விலகுது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருது. வெளியூர் பயணங்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி அடிமனதுல இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்குது. குறிப்பா இந்த கூட பிறந்தவங்க உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. சிறப்பா சொல்லனாக்கா இந்த நாள்ல சிம்மராசிக்காரங்க நல்ல முகமலர்ச்சியோட வலம் வர போறீங்க. அதே மாதிரி ஆடை ஆபரணங்களும் சேரும். அடுத்ததா குடும்பத்துல உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வியாபாரத்துல புதிய அனுபவங்கள் கிடைக்கும். சொத்து விஷயங்கள்ல சிந்தித்து முடிவெடுங்க. நீண்ட தூர பயணங்கள் நீங்க நினைச்ச மாதிரியே என்ன நினைச்சு நீங்க பயணம் பண்றீங்களோ அந்த விஷயம் ஈடேறி வரும்.
மேலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன கை கால் வலியை உணர்வீங்க. அது பெருசா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. மற்றபடி உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி தாங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுவதில் இருந்த தடைகளும் விலகுது. ஒட்டு மொத்தமா இந்த நாளுங்கிறது சிம்ம ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, விவசாயியா இருக்கட்டும், கூலி வேலை செய்யுங்க, அரசியல்வாதியில இருங்க, இல்ல வியாபாரியா இருங்க, இல்ல ஐடி கம்பெனில வேலை செஞ்சாலும் சரி, 6 வயதுல இருந்து 60 வயது வரைக்கும் எல்லாருக்குமே இந்த நாள் சிறப்பான நாள் தான். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க சிவப்பு நிறம். சூரிய பகவானுடைய நிறமே வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் தான். இந்த நாள்ல சிவப்பு நிறத்தை நீங்க அதிகமா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் உண்டுங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல எல்லாரையுமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அதே மாதிரி உங்க விருப்பங்கள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறும். செயல்கள்ல இருந்த தடைகள் விலகி லாபம் கிடைக்கும். தடைப்பட்டிருந்த வேலையை இன்னைக்கு நடத்தி முடிச்சுக்க போறீங்க. அதே மாதிரி உறவுக்காரங்கிட்ட அனுசரணை நடந்துக்கோங்க. அடுத்த பூர நட்சத்திரம். நண்பர்களால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, பார்த்துக்கோங்க. பூர்வீக சொத்துக்கள் குறித்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய பயணங்கள் எல்லாமே ஈடேறி வரும். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். தடைகள் குறையக்கூடிய நாள். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. பிள்ளைகளுக்காக நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். உறவுக்காரங்க உங்க வீடு தேடி வருவாங்க. மேலும் தாய்மாமன் வழியில நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, 100க்கு 100% இன்னைக்கு சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள் தான், அனுகூலமான நாள் தான், வெற்றிகளை தரக்கூடிய நாள் தான். இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்கதான் சிவபெருமானையும் துர்கா தேவியும் சூரிய பகவானையும் வழிபாடு செய்ய எல்லா விதங்களையும் நல்லதுங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே சிம்ம ராசிக்கு அவங்களுக்கு குறைவில்லாத பாதிப்பை எதையுமே ஏற்படுத்தாத சாதகமான நாளாக அமைய வாழ்த்துக்கள்ங்க. தெய்வங்கள் உங்களுக்கு துணை வரட்டும். நன்றி.